யாருங்க நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க காது மூக்கு கண்ணை வச்சு ஏதாவது தினந்தோறும் அண்ணா திமுக பற்றி செய்து வந்துக்கிட்டே இருக்கணும் அதில் மட்டும் சலைத்தவர்களில் இந்த ஒட்பும் பத்திரிக்கையும் யாருங்க நீங்களா எழுதிக்கிறீங்க நீங்களா ஒரு கற்பனை பண்ணுறீங்க நீங்களா ஒரு கேள்வி கேட்குறீங்க அதே நூறு சதவீதம் அப்படி அல்ல திருப்பி திருப்பி நான் கூட சொல்லியாச்சு அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வரைக்கும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம் நீங்கள் சொன்ன நபர்களெல்லாம் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்ற வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை எதுவுமே கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு போது எதுக்கு அதெல்லாம் தேவை நீங்க என்ன அந்த சபாவை அறிவிக்கல அதுக்குள்ளேயே இவி கேட்டாங்க வி கேட்டானே இப்படி நீ அதான் சொல்றீங்க நீங்களாக ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு என்னிடத்தில் கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பான செய்தி உங்கள் ஊடகத்தில் வரணும் அதுக்கு நான் தான் கிடச்சுனாப்பா நான் சொல்றேன் இப்படி பரபரப்பான செய்தி வரவோடு அது எதாவது இது தேவையா அதெல்லாம் வரும்போது நாங்கள் சொல்கிறோம் புரியுதுங்களா நாடாளுமன்ற ராஜசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கின்ற அறிவிப்பு வருகின்ற பொழுது அதை பற்றி என்னென்னு நாங்கள் சொல்லுவோம் எதுமே இல்லைங்க எல்லாம் கற்பனையான கேள்விங்க அதெல்லாம் கிடையாது அப்படி இல்லை நாங்கள் அது அவரு அணுகளை நாங்களும் அது மாதிரி மாற்று உங்களோட வந்து வாய்ப்பு அதாவது நான் சொல்றேன்னு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு நிலையாக தெரியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுகிறேன் கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது நிலையானது கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் எதிரிகளை வீழ்வத்து வீழ்த்துவதற்காக வியூகம் அமைத்து வாக்குகள் சிதறாமல் ஒன்றாக சேர்த்து அதிகமான வாக்குகளை பெற்று நிறுத்துகின்ற கூட்டணியில் இருக்கிற அனைத்து வேட்பாளர்கள் பிரதான கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அதுதான் கூட்டணி அமைக்கிறோம் இவர்கள் பார்த்து பர்மனெண்ட் கூட்டணி கிடையாது திமுக நாங்கள் நிலையாக இருக்கிறா அப்படி எதுக்கு ஒரு கட்சி இருப்பானே ஏழு கட்சி அதில் போய் ஒன்றா இருப்பானோ ஒரே கட்சி ஆயிரல்லாமே திமுக ஒன்றே எந்திரலாமே மற்றால எது கட்சி இருப்பானே மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைப்பதற்கு அதிமுக எப்பவும் சலத்ததில்லை அதே போல் ஒவ்வொரு கட்சியும் மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாங்க ஆனால் திமுக கூட்டணியில் அங்கம் கட்சி திமுக தலைமையில் அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றுகின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை எதுவுமே சொல்லுதுல எவ்வளோ பிரச்சனை இருக்குது சட்ட ஒழுங்கு எவ்வளோ அடியோடு சீர்கட்டு கிடக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொல்ல பாலியல் வெள்கொடுமை ஏதாவது பேசுகிறாங்களா விலைவாசி உயிரை பற்றி பேசுகிறாங்களா பல்வேறு தரப்பில் போராட்டம் நடந்துட்டு இருக்காங்க அந்த போராட்டத்தை பற்றி கூட கம்யூனிஸ்ட் கட்சியை நினைக்க மாட்டேங்குது